அணுவணுவாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோட்டமிட்டவர்கள் தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் ஒரு நாள் பொழுது நபிகளாரிடத்திலே வந்து சொன்னார்கள், நபியே நாயகமே, குடும்பத்திலே கஷ்டமான நிலையை நான் உணர்கிறேன். எவ்வளவு உழைத்தாலும் சம்பாதித்தாலும் மறுநாள் காலையிலே கையிலே ஒன்றுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான நிலை. ஆனால் ஒவ்வொரு நாளும் கையிலே நான் எடுக்க வேண்டும் என்றால், என்னுடைய சம்பாத்தியத்தை நான் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் நான் உழைக்க வேண்டும். ஒரு நாள் தொழிலுக்கு செல்லாவிட்டாலும் என்னுடைய வீட்டிலே அடுப்பு பற்ற மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு வறுமையான நிலையை நான் உணர்கிறேன் நபியே நாயகமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களோட வீட்டுக்குள் நீங்கள் நுழைகிற நேரத்தில் நீங்கள் வீட்டு வாசலில் வைத்து சலாம் சொல்லுங்கள். உங்களோட மனைவி பிள்ளைகளுக்கு சலாம் சொல்லுங்கள். உங்களுடைய வறுமையை அல்லாஹ் அந்த சலாத்தின் மூலமாக போக்கி விடுவான் என்று சொன்னார்கள். அந்த சலாத்தில் அப்படி என்ன இருக்கிறது? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, அல்லாஹுடைய ரஹ்மத் உங்கள் மீது உண்டாகட்டும். வபரகாத்துஹு, அல்லாஹுடைய பரக்கத் உங்கள் மீது சொரியட்டும். எங்களில் அதிகமானவர்கள் சலாம் சொல்லுகிறார்கள், ரஹ்மத்தையும் இழந்து விடுகிறார்கள், பரக்கத்தையும் இழந்து விடுகிறார்கள். இதனால் தான் அந்த வறுமை அங்கே தாண்டவமாடுகிறது. போதாது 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 என்று மனிதன் அலைந்து கொண்டிருக்கிறான். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், வீட்டு வாசலில் வைத்து உங்கள் மனைவி உங்கள் பிள்ளைகளுக்கு சலாம் சொல்லாமல் உள்ளே நுழையாதீர்கள். அந்த சலாத்தை நீங்கள் முழுமையாக சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று மாத்திரம் நிறுத்திக் கொள்ளாதீர்கள். வ அலைக்கும் அஸ்ஸலாம் என்று உள்ளே இருந்து பதில் சொல்லுகின்றவர்களும் அதோடு மாத்திரம் நிறுத்திக் கொள்ளக்கூடாது. வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்கள் மீது சொரியட்டுமாக. வ பரக்காத்துஹு, அல்லாஹ்வுடைய பரக்கத். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தினால் தான் நாங்கள் இந்த உலகத்தில் இப்போது இதுவரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவதாக சொன்னார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, நீங்கள் ஒவ்வொரு நேரத்திலும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிற நேரத்தில் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார் என்ற துஆவை ஓதி வாருங்கள். வறுமை இல்லாத செழிப்பான போதுமான வாழ்க்கை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் என்ற செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி விட்டார்கள். முதலாம் ஹலீஃபா அபூபக்கரும் வஃபாத்தாகி விட்டார்கள். இரண்டாம் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆட்சி செய்து மறைந்து விட்டார்கள். மூன்றாம் ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி கூடத்தில் இருக்கிறார்கள். மதீனாவில் வாழ்ந்து வாழ்ந்த செல்வந்தர்களுள் பணக்காரர்கள் ஒருவராக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள்.
கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஆக மொத்தத்தில் இந்த துஆக்களை மாத்திரம் ஓதிக்கொண்டிருப்பதோடு மாத்திரம் நிறுத்திக் கொள்ளாமல் அதற்காக முயற்சி செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும், ஹலாலான சம்பாத்தியத்தை தேடிக்கொள்ள வேண்டும். அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எப்போதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் கஷ்டமான வறுமை நிலையை வாழ்க்கையில உணர்கிறார்களோ உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது எடுப்பார்கள், இரண்டு ரக்காத் தொழுவார்கள், அல்லாஹ்விடத்திலே கையேந்துவார்கள். அவர்களுடைய துஆ ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார் என்றதாகத்தான் இருக்கும் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள்.